இது குறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத்திடம் கேட்கலாம். ஜெகநாத், வணக்கம். தாக்குதலுக்குள்ளான ஊழியரின் தற்போதைய நிலை என்ன? ஊழியரை தாக்கிய போலீஸ் அதிகாரி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பகுதியில் அந்த ராயல் என்ஃபீல்டு இருசக்கர வாகனம் பழுது நீக்கும் ஒர்க் ஷாப் வைத்திருப்பவர் தான் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஸ்ரீனிவாசன். 3 ஆண்டுகளுக்கு முன்பு அதே வாடிப்பட்டி காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்த அண்ணாதுரை ஸ்ரீனிவாசன் வைத்திருக்கும் ஒர்க் ஷாப்பில் தனது ராயல் என்ஃபீல்டு பைக்கை பழுது பார்க்க கொடுப்பது வழக்கமாக வைத்துள்ளார். அதற்கான வேலை கூலி பொருட்கள் வாங்கும் பணத்தை தர மறுத்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து வாகனங்களை வேலைக்கு விடுவதும் அதற்காக பணம் ரூபாய் 8600 கொடுக்காமல் அதை எடுத்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. தற்போது பாலமேடு காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறார் அண்ணாதுரை. சில மாதங்களுக்கு முன்பு பார்த்திருந்தால் காவல் நிலையத்தில் பணிபுரியும் மற்றொரு காவலர் மூலம் தனது இருசக்கர வாகனத்தை கொடுத்து ஒர்க் ஷாப்பில் பணிக்கு செய்ய சொல்லி கூறியிருக்கிறார். அவரும் அந்த வாகனத்தை ஒர்க் ஷாப்பில் பழுது நீக்கம் செய்யுமாறு கூறியிருக்கிறார். ஆனால் சீனிவாசன் பழைய பாக்கி இருப்பதாகவும் பாக்கியை தந்தால் மட்டுமே வேலை பார்ப்பதாகவும் கூறியிருக்கிறார். இதனால் அன்பு அண்ணாதுரை அவர்கள் தொடர்ந்து சீனிவாசனை தொலைபேசி அழைத்து வாகனத்தை வேலை பார்க்குமாறு தொடர்ந்து அழைத்துள்ளார். சீனிவாசன் அண்ணாதுரை அழைப்பை எடுக்காததால் கோபமடைந்த உதவி ஆய்வாளர் அண்ணாதுரை கடந்த 4ஆம் தேதி பார்த்திருந்தால் பதிவு செய்யாத ஒரு வாகனத்தில் சீனிவாசன் ஒர்க் ஷாப்பிற்கு சென்று சீனிவாசன் வாகனத்தில் ஏறுமாறு மிரட்டி அவரை தாக்கி வாகனத்தை வேலை செய்யவில்லை என்றால் அவர் மீது பல்வேறு வழக்குகள், கஞ்சா உட்பட பல்வேறு வழக்குகள் போட்டு விடுவேன் என்று மிரட்டியிருக்கிறதாக கூறப்படுகிறது. மேலும் தற்போது சீனிவாசனை தாக்கிய அண்ணாதுரை வாகனத்தில் ஏற்றிய சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தற்போது சீனிவாசன் மதுரை மாவட்ட கண்காணிப்பாளர் முதல் முதல்வர் தனிப்பிரிவு, மனித உரிமை கழகம் ஆணையம் என பல்வேறு துறைக்கு புகார் மனு அளித்து உதவி ஆய்வாளர் அண்ணாதுரை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். தற்போது காவல் உதவி ஆய்வாளர் தனது இருசக்கர வாகனத்தை இலவசமாக பழுது நீக்குமாறு ஒர்க் ஷாப் செய்து அந்த ஒர்க் ஷாப்புடைய தன்னுடைய பணிபுரிய நபருடையும் தற்போது அழைத்து விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தற்போது சீனிவாசன் தனது அண்ணனுடன் புகாரளிக்க வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.